காரமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன். நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு விநாயகனே, நம்பிக்கை கொண்டு தொழுதால் வினை தீரும். திரிபுரம் எரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் நின்று வல்லரே உமை துதிக்க பெருமையாய் நடனம் புரியும் பெருச்சாலி மீதில் ஏறி வரும் அரசடி விநாயகனை அன்புடன் துதி செய்வோம் செய்வோமே.
முருகா.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னே நான் தன்னே நானே நானே நன்னே நான்.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னே நான் தன்னம் தானே நானே நன்னே நான்.
செய்யர் முந்தி யூதித்தவனே எங்கள் முக்காணநாதன் மகனே வா.
கந்தருக்கு முந்திருந்த தேவா எங்கள் கச்சி கணபதியே வா.
செய்யர் வேலவர்க்கு முன்பிருந்த தேவா எங்கள் விக்ன விநாயகரே வா.
நல்ல கணபதியே தேவா எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே வா.
செய்யர் ஆத்தாடி பிள்ளையாரே தேவா எங்கள் அரசாடி நாயகரே வா.
வாணி சரஸ்வதியே தேவி எங்களை வாழ்த்திருக்க வேண்டும் அம்மானியே.
செய்யர் நல்லி வாழையும் என்பதும் எங்கள் வாத்தியாரு பழனிசாமி பேரா.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னே நான் நன்னே நானே நானே நன்னே நானா.
செய்யர் ஓதி வைத்த என் குருவே தேவா உன்னை ஒரு நாளும் நான் மறவேன் பாரு.
செய்ய அப்பேலி வட்டி என்பதோ அங்கு வாழ்ந்த நல்ல வீரசாமி வேறா.
செய்யர் படிக்க வைத்த என் குருவே தேவா உன்னை பல நாளும் நான் மறவேன் பாரு.
செய்ய சொல்லி வைத்த என் குருவை தானே நாங்கள் சொல்லுலகில் பாடுகின்றோம் தானே.
செய்யர் நல்லி வாழையும் என்பதூர எங்கள் மாரியம்மன் என்னும் ஒரு பேராம்.
செய்ய பிரம்பு வீரந்தது மாமாரி அந்த பிரம்மனோட மாளிகையில் தானே.
செய்யர் ஆட்டங்காலையம் மட்டும் தாயே நீ எல்லையில் துணை வாரும் அம்மா நீயே.
செய்ய கோட்டங்களைய மட்டும் தாயே நீ கூட துணை இருக்க வேண்டும் தாயே.
ஆசையர் கதை முடிஞ்சு போக மட்டும் தாயே. நீ காத்திடமா எல்லையிலே நீயே.
கரகம் பிறந்தது மாமாரி அந்த கண்ணரோட மாளிகையில் தானே.
ஆசையார் நன்னே நன்னே நானே நன்னே நான். நன்னே நானே நானே நன்னே நான்.
சார் தன்னே நன்னே நானே நன்னே நானா. தன்னே நானே நானே நன்னே நானா.
ஆசையர் தன்னானே நானே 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 நன்னா.
டேய்.
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
சார் தன்னானே நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
ஆசையர் தெண்டவாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டர் மாறாட்டம்மா.
டேய்.
என்பாளருங்கே கும்மி விளையாட்டம்மா.
என்ன குரு வீர கொய்யார கம்பீர என்னதில் குடியிருப்பார் ஏனப்பனே நற்குரல் நீ தருவாய்.
ஆசையர் பாரத தமிழ்நாட்டில் பாடி சோகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம்.
டேய்.
இச்சபையோரே பார்த்து மகிழ்ந்திடுங்க.
நான் உன்னை நம்பினேன் பூமலர் நாதானே நற்பாதம் நீ தருவாய். ஏனப்பனே எப்போதும் காத்தருள்வாய்.
ஆசையர் ஏறாமலை ஏறி ஏழையோனை பணிந்து காலால் நடந்து வந்தோம்.
டேய்.
என் ஐயனே கால் வலி தீடுவாய்.
பெயர் தண்டை மரம் மீதில் தானேற கும்பாணி தஞ்சம் என்று பாணிவோம். ஏனப்பனே வஞ்சம் என்று பாணிவோம்.
ஆசையர் காவாடி வருகுதுன்னு காவாடி வருகுதுன்னு கரையேறி பார்த்தாயையா.
டேய்.
என் கந்தையா கரையை சுத்தியும் பார்த்தாயையா.
என்ன குரு வீர கொய்யார கம்பீர என்னாவில் கொடியிருப்பாய். ஏனப்பனே நற்குரல் நீ தருவாய்.
ஆசையர் சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்மோகம் காணுதையா.
டேய்.
என் கந்தையா உள்ளம் முருகுதையா.
கூடின கூட்டத்தில் கும்மியட்டம் வைத்து நாங்கள் குதித்து விளையாடுவோம். கோபாலர்களை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
ஆசையர் வள்ளியோரு புறமம் தெய்வானை மறுபுறமம் காவடிகள் வருகுதையா.
டேய்.
என் கந்தையா காவடிகள் வருகுதையா.
பெயர் தங்கி இருக்கின்ற தச்சன் அனைவர்க்கும் தந்தேனொரு வந்தானோ. ஏன் அப்பனே வந்தேனொரு வந்தானோ.
ஆசையர் முருகனை கும்பிட்டு முறையிட்டவருக்கு முற்றிலும் வினை தீருமே. அவரவர் பற்றிய வினை ஆறுமே.
கந்தனை கும்பிட்டு சிந்தனை செய்வோர்க்கு பற்றிய வினை தீருமே. என் அப்பனே குற்றங்கள் பறந்தோடுமே.
நானே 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 நன்னா. ஓ நன்னானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
தாம் தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.